வணக்கம், வாழ்க வளமுடன். நம்மை சுற்றி இருக்கும், நம் தமிழ்நாட்டில் இருக்கும் நல்ல கோயில்கள், அங்கே உள்ள சிறப்புகளை எடுத்து சொல்லும் பதிவு. அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது கும்பகோணம் மடத்து தெருவில் உள்ள ஸ்ரீ பகவத் விநாயகர் கோயில். நவகிரக விநாயகர்னு இதை சொல்லலாம். இவர் சூரியனை நெற்றியிலும் சந்திரனை நாபி கமலத்திலும் செவ்வாயை வலது தொடையிலும் புதனை வலது கீழ் கையிலும் வியாழனை சிரசிலும் வெள்ளியை இடது கீழ் கையிலும் சனியை வலது மேல் கையிலும் ராகுவை இடது மேல் கையிலும் கேதுவை இடது தொடையிலும் கொண்டு காட்சியளிக்கிறார். இவரை வழிபட்டால் நவகிரகங்களை சுற்றி வந்த பலன் நமக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு கும்பகோணம் பக்கம் போகிறவங்க முயற்சித்து பார்க்கலாமே, நவகிரகங்களாக அமைக்கப்பட்ட விநாயகரை வணங்குவது. இந்த மாதிரி சிறப்பான செய்திகள் உங்களை சுற்றியும் இருக்கும். உணர்ந்து பாருங்கள். கோயில்களுக்கு செல்லும்போது அந்த கோயில்களை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.